வணக்கம். வருகிற ஆகஸ்ட் 10ஆம் தேதி மதுரை தமுக்கத்துல தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய RTI ஆர்வலர்கள் அனைவரும் ஒரு மகிழ்ச்சிகரமாக தமிழ்நாடுல வந்து தகவல் அறியும் உரிமை சட்டத்தை நம்ம இன்னைக்கு இந்தியா முழுக்க வந்து 20 வருடங்கள் ஆகிறது. இந்த 20 வருடங்களான தகவல் அறியும் உரிமை சட்டத்தை நாம எல்லாரும் கொண்டாடுவோம், இதை வந்து பாதுகாப்போம், இதை வந்து தொடர்ந்து பயன்படுத்துவோம், பல லட்சக்கணக்கான மக்கள் மத்தியில் எடுத்து செல்வோம் அப்படிங்கிற ஒரு மாபெரும் ஒரு விழாவாக முன்னெடுப்பதற்காக தமிழ்நாடு தகவல் அறியும் உரிமை சட்ட ஆர்வலர்கள் எல்லாம் சேர்ந்து தமிழ்நாடு RTI ஆர்வலர்கள் இயக்கம் அப்படிங்கிற பேர்ல அவங்க முன்னெடுத்திருக்காங்க. இது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு மகிழ்ச்சியான ஒரு விஷயம். இந்த மாதிரி வந்து தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய RTI ஆர்வலர்கள் நீங்க எங்க இருந்தாலும் பல நேரங்கள்ல நீங்க பல பிரச்சனைகளுக்கு இடையே RTI போட்டு பல பொது பிரச்சனைகளை தீர்த்துட்டு இருப்பீங்க. உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில லஞ்சம் கொடுக்காம பல அரசு சேவைகளை பெறுவதற்கு பயன்படுத்திட்டு இருப்பீங்க. உங்க ஏரியாவில் நடக்கக்கூடிய பல விதமான ஊழல்களை வெளிக்கொண்டு வருவதற்கு RTI பயன்படுத்திட்டு இருப்பீங்க. அந்த மாதிரி பல்வேறு விஷயங்கள் செய்யும் பொழுது இது மாதிரி நீங்க மட்டும் தனியா இல்ல, தமிழ்நாடு முழுக்க பல்வேறு இடங்கள்ல பல்வேறு விதமான ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து பயன்படுத்திட்டு இருக்கிறாங்க, லட்சக்கணக்கான மக்கள் பயன்படுத்திட்டு இருக்கிறாங்க. அப்போ இவர்கள் எல்லாம் ஒன்று சேரும் ஒரு விதமாக ஒருத்தர் ஒருத்தர் நம்ம பார்க்கணும். யாரெல்லாம் தமிழ்நாடு முழுக்க இந்த மாதிரி RTI பயன்படுத்தக்கூடியவர்கள் யாரெல்லாம், அவர்களுடைய ஒவ்வொருவரும் என்னெல்லாம் RTI பயன்படுத்தி என்னெல்லாம் செஞ்சிருக்கிறீங்க எல்லாருக்கும் தெரிய வரணும். அப்ப இந்த மாதிரியான ஒரு நிகழ்வு ஒரு நாள் முழுவதுமாக அந்த தமுக்கத்துல நடக்கக்கூடிய ஆகஸ்ட் 10ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நடக்கக்கூடிய அந்த நிகழ்வு அப்படிங்கிறது வந்து நம்ம எல்லாரும் பார்த்து, ஆம், நாம் தொடர்ந்து இதை செய்ய வேண்டிய அவசியம் இருக்கு. இவ்வளவு வருஷம் 20 வருஷம் செஞ்சிருக்கிறோம், இனியும் இந்த சட்டம் வந்து என்னெல்லாம் பயன் கொடுத்திருக்கு இந்த சமூகத்துக்கு அப்படிங்கிறத நம்ம கண்கூடாக பார்த்துட்டு இருக்கிறோம். அப்ப அதையெல்லாம் நம்ம ஷேர் பண்ணி, நம்ம மட்டும் இல்லாமல் பல பேர் இந்த நிகழ்விற்கு பல இடங்கள்ல இருந்து வர இருக்கிறாங்க. அப்போ நம்ம எல்லாரும் சந்திப்போம். சந்தித்து இந்த விஷயத்தை, அந்த RTI அப்படிங்கிற ஒரு கருவி இன்னைக்கு வந்து மிகப்பெரிய ஆயுதமாக சாமானிய மனிதன் கையில கிடைத்த ஒரு மிகப்பெரிய ஆயுதமாக இருக்கிறது. அப்ப இந்த ஆயுதத்தை வந்து நாம தொடர்ந்து முன்னெடுத்து இதை பாதுகாத்து இந்த சட்டம் மூலமாக கோடிக்கணக்கான மக்களுக்கு பயன் தரும் விதமாக இதை எடுத்து செல்ல வேண்டியது நம்ம ஒவ்வொருத்தருடைய கடமை. அதற்கான ஒரு கொண்டாடும் ஒரு நிகழ்வு தான் இந்த ஆகஸ்ட் 10 தகவல் அறியும் உரிமை சட்டம் வந்து 20 ஆண்டுகள் முடிவடையும் இந்த தருவாயில் நடக்கக்கூடிய இந்த நிகழ்வு. எல்லாரும் வாங்க. இதை ஆர்கனைஸ் செய்யக்கூடிய RTI ஆர்வலர்கள் இயக்கத்திற்கு அறப்போர் இயக்கம் சார்பாக எங்களுடைய வாழ்த்துக்கள், எங்களுடைய பாராட்டுக்கள். மற்றும் தொடர்ந்து நீங்க எங்க இருந்தாலும் நீங்கள் அனைவரும் இவர்களோட கைகோர்த்து இந்த நிகழ்வில் பங்கு பெற வேண்டும் அப்படிங்கிறத நான் கேட்டுக்கிறேன். நன்றி.
மகிழ்ச்சி. Super super.